arputha aalayam நேயர்களுக்கு வணக்கம். அற்புத ஆலய நேயர்களுக்கு வணக்கம்.
அற்புத ஆலய நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் நாங்கள் போடுறோம்.
இந்த செய்திகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா அமையும்னு நாங்க நம்புறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாசி மாதம் முழுவதும் கோயில்களில் ரொம்ப சிறப்பான அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெறும். மாசி மாதத்துக்கு முன்னாடி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மாசி மாதத்தில் இந்த கருப்பண்ணசாமி கோயிலில் வந்து பூக்குழி இறங்குதல், அடுத்தது வந்து பால் குடம் எடுக்கிறது, அடுத்தது வந்து தீச்சட்டி தீச்சட்டி எடுக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நாம் வந்து கோயிலுக்கு போனோம்னா இந்த மாதம் புண்ணியமான மாதமாகும். மாசி மாதத்துல வந்து நம்ம இறைவனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப இது. இந்த இப்போ வாயு கருப்பண்ணசாமி கோயில் அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. திண்டுக்கல் நத்தத்தில் இருக்குது. இந்த கோயிலில் போய் பார்க்கும்போது அவ்வளோ சிலைகள்லாம் அற்புதமாக இருக்குது. நாம் வந்து நேராகவே கருப்பண்ணசாமி பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் அனைவரும் இந்த ஸ்தலத்திற்கு போய் கும்பிட வேண்டும் என்பது தான் இது. அதனால் பால் குடம், அப்புறம் தீச்சட்டி, அப்புறம் பூக்குழி இது பண்ணுறது எல்லாமே சிறப்பாக நடைபெறும் இந்த மாசி மாதத்துல. அதனால் அனைவரும் சென்று அவனருள் பெற வேண்டும். அவன் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்துன்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் இறைவனை வழிபடுற உரிய மாதம் வந்து மாசி மாதமாகும். மாசி மகத்துக்கு போய் அங்கே வந்து மற்ற எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம அட்டன் பண்ணுறது நல்லது. அற்புதமாக இருக்குது. திண்டுக்கல் நத்தத்தில் எல்லா கோயிலும் சிறப்பாக இருக்குது. அதில் வந்து இந்த கோயில் வாயு கருப்பண்ணசாமி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கார். அனைவரும் சென்று அவன் அருளை பெற்று நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும் என்றும் செல்வ வளம் பெருக வேண்டும் என்றும் கூறுகிறோம். இந்த வீடியோவை வந்து சிரமப்பட்டு எடுத்திருக்கோம். அதனால் அனைவரும் சென்று இந்த கோயிலை வணங்க வேண்டும். வணங்கினால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது அறுதியிட்டு கூறுகிறேன். இந்த வாயு கருப்பண்ணசாமிகிட்ட போய் வேண்டிக்கிட்டு வந்தோம்னா, நம்ம மனசில் வேண்டிக்கிட்டு அங்க பிரதர்சனம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அனைவரும் சென்று இறைவன் அருளை பெற வேண்டும் என்று கூறுகிறேன். அற்புத ஆலய நேயர்களும் ஆன்மீக நண்பர்களும் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.